Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா தண்டங்கீரை பொரியல். அதாவது தண்டுக்கீரையில் இளங்கீரையை முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த முளைக்கீரை பொரியல் தான் இது. இதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த தண்டுக்கீரையில் தான் பொரியல் பண்ண போகிறோம். இந்த தண்டுக்கீரை பார்த்திங்கன்னா இளங்கீரை அல்லது முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதோட தண்டோட போட்டு பொரியல் பண்ணால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை கழுவி சின்ன சின்ன சைஸ், அதாவது பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இந்த தண்டெல்லாம் கூட பொடிசாக நறுக்கி வச்சாச்சு. இனி இதை எப்படி பொரியல் வைக்கலாங்கிறத பார்க்கலாம். கீரை பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதோட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட 3 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் 3 காஞ்ச மிளகாவும் கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயில் நம்ம வதக்கி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் இது வந்து இப்படியே எண்ணெயில் வதங்கட்டும். டெய்லி நம்ம உணவில் ஒவ்வொரு வகை கீரைகளை சேர்க்கும் போது அது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும். வந்து நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நம்ம கிளறி விடலாம். இப்போ வந்து கீரை நிறைய இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வேகும் போது ரொம்பவே கம்மியாயிரும். இந்த தண்டு கீரையிலேயே இளங்கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது தண்டு கீரையை முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. எல்லா கீரையிலையும் இந்த முளைக்கீரை ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது இப்படியே வதங்கட்டும் கிடந்து. கீரை நல்லா வெந்து வருது. இப்போ கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கீரையை பொறுத்தவரை மட்டும் கீரை வேகிற நேரத்தில் தான் உப்பு போடணும். ஏன்னா அப்போ தான் அந்த குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தாப்புல இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். அப்படியே வேக விடுங்க. பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. இளங்கீரையாக இருக்கிறதுனால இது வந்து சீக்கிரமே வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கீரைக்கு தேவையான தேங்காய் போட்டுக்கலாம். இந்த பொடிசாக துருவுன தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். இந்த தேங்காவை போட்டு ரொம்ப வேக விட வேண்டாம். இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரையில் தண்டு கீரையில் முளைக்கீரை தான் ரொம்ப டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். குழந்தைகளுக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.